வணக்கங்க. துபாயில் ரெண்டு நாள் இருக்க போகிறேன், twenty fourth twenty fifth. So ரெண்டு நாளும் ஈவெண்ட் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. ரெண்டு நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email I D and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.
Happy morning, good morning, wonderful morning. இன்றைக்கி வந்து நம்ம அட்வர்சிட்டி பற்றி மூணாவது நாளாக பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து முதல்ல ரெண்டு சின்ன ப்ராசஸை பற்றி பேசுவோம். எப்போதுமே ரிஃப்ளெக்ஷன், ப்ராசஸ் அண்ட் ஃபீல். அதாவது ரிஃப்ளெக்ட் பண்ணணும், என்ன தப்பு பண்ணிட்டோம், நம்ம எதை பண்ணால் எப்படி கரெக்டாக இருக்கும், எந்த மூவ் நம்ம தப்பாக பண்ணிட்டோம். இப்போ எக்ஸாம் படிக்கிறத நான் பல வாட்டி பண்ணியிருக்கிறேன். நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஒரு பேப்பர் ரெண்டு மூணு வாட்டி போன அப்புறம் அந்த கொஸ்டின் பேப்பரையே நீங்கள் பத்து வாட்டி பதினஞ்சு வாட்டி எழுதிட்டிங்கன்னா அங்கே போய் யோசிக்கவே வேண்டாம். பேனாவில் பேப்பர் வச்சிங்கன்னா பாஸ் ஆகிடும். இந்த சிஏ படிக்கிறவங்களுக்கு எல்லாருமே நான் கொடுக்குற அட்வைஸ் இதுதான். யோசிக்கவே யோசிக்காதீங்க. அஞ்சு வருஷம் பேப்பர், பத்து பேப்பர் இருக்கும். பத்து பேப்பரை ஒரு ஒரு பேப்பரையும் நாலு வாட்டி அஞ்சு வாட்டி எழுதுங்க. ஐம்பது வாட்டி பேப்பர் எழுதிடுங்க. ஸோ ஐம்பது வாட்டி ஒரு பேப்பரை நீங்கள் எழுதிட்டிங்கன்னா அங்கே போய் நீங்கள் கையை வச்சிங்கன்னா நீங்கள் யோசிக்கிறதுக்கே டைம் இருக்காது. என்ன வரும்னு ஆட்டோமேட்டிக்காக மசில் மெமரியில் ஆன்சர் வரும். ஸோ சப்போஸ் நம்ம ரிஃப்ளெக்ஷனில் நம்ம பயத்தை தான் ஃபீல் பண்ணுறோம்னா மசில் மெமரியை தூண்டி விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு எழுதிட்டே இருக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் இது இதுதான் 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 வரும். கேள்வி இவ்வளோதான், நம்பர்ஸ் வேணால் மாறலாம். பட் நீங்கள் பத்து வாட்டி ஐம்பது பேப்பரை ஐம்பது வாட்டி எழுதிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ராசஸ் உங்களுக்கு செட் ஆகிடும். அவ்வளோ தூரம் எனக்கு தெரியும். அதனால் ரிஃப்ளெக்ஷன், ப்ராசஸ் அண்ட் ஃபீலிங் இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்தது இமோஷனை பார்த்து பயந்து யூஸே கிடையாது. இப்போ வந்து ப எக்ஸாமுக்கு பயந்து யூஸே கிடையாது. எக்ஸாமுக்கு முன்னாடி பயந்தாவது யூஸ் இருக்குது. ஃபுல்லாக படிச்சுட்டு எவ்வளோ தூரம் படிக்க முடியுமோ படிச்சுட்டு வரதை எதிர்கொள்ள வேண்டியதுதான். நம்ம ப்ரிப்பரேஷன் கரெக்டாக இருந்ததுன்னா எக்ஸாமை பார்த்து நம்ம பயப்படவே வேணாம். டெண்டுல்கர் என்ன பண்ணுவான்னா, ஒரு காலத்தில் கண்ணை கட்டிக்கிட்டு பால் அடிக்க பார்ப்போம். ஸோ அந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷன் இருக்கணும். ஒரு வீடியோ இருந்தது, இன்ஃபார்ம் பத்தானோட ஒரு அஞ்சு வயசு பையனும் சுனில் கவாஸ்கரும் ஆடுவாங்க. கவாஸ்கருக்கு எழுபது வயசு, அந்த பையனுக்கு அஞ்சு வயசு. அவன் என்ன பண்ணுவான், பால் தூக்கி போடுவான், கவாஸ்கர் பிடிப்பான்.
கேம் என்னென்னா வந்து எப்படி தூக்கி போட்டாலும் கவாஸ்கர் பிடிக்கும். அந்த பையன் இருக்கிற ஸ்ட்ரென்த்தெல்லாம் வச்சு பாலை விசிறி எறியும். ஒரு பால் விடாமல் எல்லா பாலையும் கவாஸ்கர் பிடிச்சிருவான். ஏன்னா Gavaskar one of the greatest slip catchers of all time. ஒரு ஷார்ட் ரேஞ்சில் அந்த பையன் போடுறத நீங்கள் பையன்தானாலும் வர ஸ்பீடில் அவன் எந்த டைரக்ஷனில் போடுவான், பால் எந்த சைடில் வரும்னு நீங்கள் ஆன்டிசிபேட் பண்ணி பிடிக்கணும். அந்த வீடியோவை இர்ஃபான் பத்தானே share பண்ணி நான் அசந்து போய் ஒரு எழுபது வயசு ஆள் எப்படி அதை கே பிடிக்கிறான்னு. அதுதான் ப்ராக்டிஸ். நீங்கள் வந்து எனக்கு வராதுன்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக வரும். ஸோ ப்ராசஸை நீங்கள் மசில் மெமரி ஆக்கணுமே தவிர கோபம், தாபம், வருத்தம் இதெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா முட்டு போயிடும். அதனால் பயத்தை டைரெக்டாக ஃபேஸ் பண்ணுங்கள். அதுக்கு தான் நான் ஒரு வீடியோ போட்டேன். எங்கே பயம் இருக்கோ பயத்தை நோக்கி போங்க. பயத்துலேருந்து ஓடினீங்கன்னா ஒரு ப்ராப்ளமும் சால்வ் ஆகாது. பயத்தை நோக்கி போக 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 பயம் தானாக போயிடும். எந்த டைரெக்ஷனில் பயம் இருக்கோ அந்த டைரெக்ஷனில் போங்க. எதை பார்த்து பயப்படுறீங்களோ அதை மாஸ்டர் பண்ணுங்க. அதை மாஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா லைஃபுங்கிறது எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். செல்ஃப் எக்ஸ்ப்ரெஷன் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இதுக்கு தான் நீங்கள் ஜேர்னல் எழுதுங்கன்னு சொல்லி உங்கள் தாட் ப்ராசஸ் என்னங்கிறத நீங்கள் ஜேர்னலாக எழுத ஆரம்பிச்சிங்கன்னா லைஃப் எங்கேயோ போயிடும். என்னோடய கஷ்ட காலத்தெல்லாம் நான் எழுதி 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 பல புஸ்தகம் கிடக்கும் எங்கேயோ, நான் இருக்கா இல்லையான்னு தெரில. ஏன்னா நான் என்ன ஃபீல் பண்ணுறேனோ அது வெளியில் வந்துடும். ஒன்ஸ் வெளியில் வந்துருச்சுன்னா கக்கும். வெளில கக்கிட்டோன்னா அதோட ஒழிஞ்சுது. அது மாதிரி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அதை உங்களால் எழுத முடியலன்னா பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டையாவது வச்சுக்கிட்டு அதை பேசிடுங்க. ஒன்ஸ் ஃப்ரெண்டுக்கிட்ட அதை க்ளீனாக பேசிட்டிங்கன்னா ப்ராப்ளம் பக்காவாக சால்வ் ஆகிடும். ஒன்ஸ் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வாழ்க்கையில் என்ன வேணால் பண்ணலாம். அதனால் தெளிவாக இருங்க. ப்ராப்ளமை பக்காவாக சால்வ் பண்ணிடலாம், இஷ்யூவே கிடையாது. பட் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அதை எழுதணும். இந்த ப்ராசஸ் இருக்குது பாருங்கள், வெற்றி தோல்வியிலேருந்து வெற்றி வருது, கீழே விழுந்ததுலேருந்து எழுந்து நடக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ். அதில் ரொம்ப கஷ்டங்கள் வரும். அந்த கஷ்டங்களை நீங்கள் தான் எதிர்கொள்ளணும். கஷ்டங்களை எதிர்கொள்ளாமல் நீங்கள் ப்ராப்ளமை சால்வே பண்ண முடியாது. அதனால் மசில் வெயிட் தூக்கினா மசில் வலிக்கும். அடுத்த நாளைக்கு நிறுத்தினீங்கன்னா மசில் பில்ட் ஆகாது. அந்த மசில் ஹர்ட்லேருந்து தான் உங்கள் பாடி பில்ட் ஆகும். அதனால் உங்களுக்கு ரெசிலியன்ஸ் வரும். Emotionally and psychological development use ஆகும். ஒன்ஸ் நாலு அடி தாங்கிட்டிங்கன்னா உங்களால் தாங்க முடியும். ஒரு வாட்டி நான் விவிஎஸ் லக்ஷ்மண் கையை பார்த்தேன். The great V V S Laxman, இந்தியாவுக்காக batting ஆடினவர். உங்களுக்கு தான் ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியாது. அவன் கையை பார்த்தீங்கன்னா எல்லா கையும் கருப்பாக இருந்தது, ஃபிங்கர்ஸ் எல்லாமே கருப்பாக இருந்தது. அது ஏன்னா க்ளவுஸை பட்டு ஆடினா கூட பால் வந்து இந்த ஃபிங்கர்ஸில் பட்டுதுன்னா ரத்தம் கசியும் ப்ளீடிங்னால, அப்படியே கண்ணங்கரையில்னு இருக்கும். ரிட்டையர் ஆகி வெறும் ஆறு மாதம்தான் இருந்தது, கையெல்லாம் கண்ணங்கரையில்னு இருக்கும். இப்போ நட்ராஜன் வந்து என்னை பார்த்தான். நட்ராஜன் பை பார்த்தபோது அவன் கையை பார்த்தபோது ஒரு ஃபிங்கர் ஏதோ ஒரு ஷேப்பே இல்லாத மாதிரி இருந்தது. என்னடான்னு கேட்டேன். சார், ஒரு மேட்ச்சில் சௌரவ் திவாரி அடித்தான் சார், நான் அதை பிடிக்க பார்த்தேன், கை பேர்ந்துருச்சு, அதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணி அதை ரீஷேப் பண்ணேன். இந்த ரெண்டுக்கு எக்ஸ்பிளைன் எதுக்கு நான் கொடுக்குறேன்னா, அடிபடும் வலிக்கும். கிரிக்கெட்டில் நீங்கள் ஆடி பெரிய ஆளாகணுன்னா அடிபடும் வலிக்கும். அடி உதைக்கு பயந்தீங்கன்னா, வலிக்கு பயந்தீங்கன்னா நீங்கள் கிரிக்கெட்டே ஆட முடியாது. கிரிக்கெட் பால் பட்டால் வலிக்கும். கேட்ச் பிடிக்க போகிறச்ச ஃபிங்கர் உடையும். பெரிய விக்கெட் கீப்பர் கையெல்லாம் பார்த்தீங்கன்னா கை வேறு மாதிரி போயிடும். ஒரு ஒரு வாட்டி கை வலிக்கிறச்ச நீங்கள் நிறுத்தி கையை இப்படி இப்படி பிடிச்சி அதெல்லாம் டிவிக்கு நேராக பண்ண முடியாது. இதனால தான் தோனி அவ்வளோ பெரிய ஆள். அவன் கையை பிடிச்சப்புறம் கூட ஒரு நாளைக்கு கூட வலிக்குதுன்னு நின்று டான்ஸ் ஆடி மேட்சை நிறுத்தினதே கிடையாது. இன்றைக்கி நாற்பத்தி ரெண்டு வயசில் இந்த இந்த சீரீஸில் அவன் திரும்பி விக்கெட் கீப்பிங் தான் பண்ண போகிறான். Batting number eight number nine வருவான். பட் எதுக்குன்னா டீமுக்கு தேவை ஒரு கேப்டன்னு, அந்த வேலையை அவன் செய்கிறான். இதை தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறதுன்னு. நான் எல்லாம் சம்பாதிச்சாச்சியா, எல்லாம் போதும், இனிமேல் சிஎஸ்கே என்ன இதுதான் என்ன எனக்கு என்ன அப்படின்னு இல்லாமல் போன வாட்டி ஜெயிச்சதோடு போயிருக்கலாம். ஆனால் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறான். அதே மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். சத்தியமாக அடுத்த வாட்டி அவனுக்கு சீமா நின்னாலும் ஆட முடியாது. ஆனாலும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஆடுறான். ஒரு போன வாட்டியே ஒரு நீ சர்ஜரிக்கு அப்புறம் ஆடினான். இதுதான் ரெஸ்பான்சிபிலிட்டி. மறுமுன் காப்ப அப்படிங்கிற மாதிரி ப்ரோஆக்டிவாக நீங்கள் ஆக்ட் பண்ண கற்றுக்கணும். ஒரு ரிகவரி ப்ராசஸில் பெயின்ஃபுல்லாக திரும்பி நீங்கள் கம்பேக் பண்ணுறச்ச ஒரு ப்ராப்ளம் வரத்துக்கு முன்னாடியே என்ன ப்ராப்ளம்னு சால்வ் பண்ணி ஃபேஸ் பண்ண தெரியணும். ப்ராப்ளம் வந்தப்புறம் பார்த்துக்கலாம்னு வச்சிங்கன்னா அது பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். இந்த ப்ராப்ளம் வரப்போகுதுன்னு முன்னாடியே வந்து நீங்கள் ரெடியாக இருக்கணும். அடுத்தது உங்களை வாங்கலையே நீங்கள் எம்பவர் பண்ணிக்கணும். எம்பவர் பண்ணுறதுன்னா நம்ம ஸ்கில்ஸ் கற்றுக்கணும். ஒன்ஸ் ஸ்கில்ஸ் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் எங்கேயோ போகலாம். இன்றைக்கி பேசிக் ஸ்கில்ஸு எழுதுறது, கோடிங், இதெல்லாம் பேசிக் ஸ்கில்ஸ் ஆகிடுச்சு. இந்த பேசிக் ஸ்கில்ஸை நீங்கள் கற்றுக்கலைன்னா வாழ்க்கையில் எங்கேயுமே போக முடியாது. அதனால் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அங்கங்கே இம்ப்ரூவ் பண்ண பண்ண லைஃபு உங்களை எங்கேயோ கொண்டு போயிடும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.